சாய்ராம் வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் என்ற அமிர்த கடலிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 108 திருப்புகழிலிருந்து நாம் தினம் ஒரு திருப்புகழ் பாராயணம் செய்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய திருப்புகழ் என்ன சிறப்பு தெரியுமா? நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ எத்தனையோ பிழைகள் தவறுகள் வந்து செய்கிறோம் இல்லையா? இந்த பிழைகள் எல்லாத்தையும் மன்னிச்சு எனக்கு அருள் தருவாய் முருகா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அற்புதமான திருப்புகழ். சரி, இப்போ வாங்க நாம நம்முடைய பிழைகளை பொறுத்தருள வேண்டும் முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானோட கேட்கலாமா? பிழையை பொறுத்து அருள வேண்டும். சுவாமிமலை திருத்தலத்திற்கான திருப்புகழ். மருவி செரித்த குழலார் மயக்கி மதனா காமத்தின் விறகாலி மயலே எழுப்பி இதழே அறுத்த மலைபோல் முளைக்குள் உறவாகி பெருக்காதலுற்ற தமியேனை நித்தல் பிரியாது பட்சம் மறவாதே பிழையை பொறுத்து உன் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. பிழையை பொறுத்து உன் இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள்வாயே. குருவாய் அரர்க்கும் உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா குளிர்காமிகத்த வளர்பூகமெத்த குடகாவிரிக்கு வடபாலர் திருமால் தனக்கு மருகா உமைக்கு ஓர் சிறுவா கரிக்கும் இளையோனே திருவேரகத்தில் உறைவாய் அரக்கர் சிரமே துணித்த பெருமாளே சிரமே துணித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா.